இலங்கையில கிளப் வசந்த படுகொலையோட சேர்த்து பல துப்பாக்கி சூடுகள்ல நேரடியாக தொடர்பட்ட நபர் தான் லொகுப்பட்டி என்று சொல்லப்படுகிற பாதாள குற்ற கும்பல் தலைவர். இப்ப இவருடைய குழுவுல இருந்து முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்கிட்ட நடத்தின விசாரணைகள்ல இந்த ஆயுத கும்பல்ல யார் யாரெல்லாம் இருக்கிறது, எப்படி இவர்கள் ஒரு துப்பாக்கி சூட்டை திட்டமிடுகிறார்கள், என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் செய்யப்பட்டிருக்குது என்று சொல்லி இன்றைக்கு சகல தகவல்களுமே வெளிவந்திருக்குது. அதே போல இலங்கைக்கு உலக வங்கியால வழங்கப்பட்ட அபிவிருத்தி நிதி கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. எந்தெந்த அமைச்சர்கள் எவ்வளவு நிதி எடுத்திருக்கிறார்கள், இது யாருடைய பெயர்ல வைப்பு செய்யப்பட்டிருக்குது என்று சொல்லி இன்றைக்கு சகல ரகசியங்களுமே வெளியாக இருக்குது. அது மட்டுமல்லாம இந்த பாதாள உலக போதைப் பொருள் குற்றச்சாட்டின் கீழே கைது செய்யப்பட்ட ஒரு தமிழருக்கு இன்றைக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. இந்த சிறைச்சாலைகள்ல நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய மாற்றம் செய்யப்பட போகுது. ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டுத்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa, மைத்ரிபால சிறிசேன, Ranil Wickremesinghe என்று சொல்லி இவர்களுடைய ஆட்சி காலத்துல உலக வங்கிட்டு இருந்து பெருந்தோட்டத்துறையினுடைய அபிவிருத்தி கொண்டு சொல்லி நிதி வழங்கப்பட்டிருக்குது. ஆனா இந்த நிதிகள் எல்லாமே அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படாம அந்த காலப்பகுதியில அதிகாரத்தில் இருந்திருக்கக்கூடிய அமைச்சர்களால கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னா, இலங்கையினுடைய தற்போதைய அமைச்சர் சமந்த வித்யாரத்னவால நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வைத்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதாவது இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய அரச தரப்புகளால இந்த உலக வங்கி வழங்கின நிதி முற்று முழுதாக தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. இது தொடர்பில் உலக வங்கி ஒரு கள விஜயம் மேற்கொண்டு அவர்கள் வழங்கின அபிவிருத்தி நிதி எதுவுமே எந்த விதமான அபிவிருத்திக்கும் பயன்படுத்தப்படவில்லை என்றதை உறுதி செய்து போட்டு இப்ப உடனடியாக தாங்கள் வழங்கின மொத்த நிதியையும் திருப்பிச் செலுத்த சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த நிதிகள் வழங்கப்பட்டது இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய அரசு தரப்புக்கு, அவர்கள் தான் இந்த நிதியை மோசடி செய்திருக்கிறார்கள். அதால அந்த நிதியை திருப்பி செலுத்துறதுக்கு நாங்கள் கால அவகாசம் கேட்ட நாங்கள். ஆனா உலக வங்கி அதை மறுத்து இப்ப உடனடியாகவே இந்த நிதியை தர சொல்லி இருக்குது. இதால வேற எந்த விதமான வழிகளும் இல்லாதால இப்ப மொத்தமாக ஐந்து லட்சத்தி எண்ணாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று அமெரிக்க டாலர்களை இப்ப நாங்கள் உலக வங்கிக்கு செலுத்த வேண்டி இருக்குது. இது எங்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்குது. இதற்கெல்லாமே இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய தரப்புகள் தான் காரணம் என்று சொல்லி போட்டு அதுல ஒரு சிலருடைய பேரை வெளிவிட்டிருக்கிறார். யார் யாருண்டா, முன்னாள் அமைச்சர் தயா கமகே அவருடைய மனைவிக்கு பதினான்கு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய்களும் அவருடைய செயலாளருக்கு எட்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்களும் வழங்கியிருக்கிறார். அதே போல முன்னாள் அமைச்சர் ரொசான் ரணசிங் அவர்கள் அவருடைய மனைவிக்கு பதினெட்டு மில்லியன் ரூபாய்களும், முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் செனவிரத்ன அவர்கள் அவருடைய மகனுக்கு முப்பத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்களும், முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமே அவர்கள் அவருடைய சகோதரருக்கு நாற்பத்தி எட்டு தசம் ஒரு மில்லியன் ரூபாய்களும், முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கருணாகொட அவர்கள் பதினெட்டு மில்லியன் ரூபாய்களும் பெற்றிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மோசடி.
ஆனா இவர்களை விட இன்னும் பல பேர் இதுல சிக்கி இருக்கிறார்கள். கூடிய விரைவில் அவர்கள் அனைவருடைய பேர் பட்டியலும் வெளியிடப்பட்டு அவர்களுக்கு எதிரான ஒரு கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இருக்கைதான் இன்றைக்கு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் முன்னாள் ராணுவ சிப்பாய் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு ஒப்புதல் வாக்குமூலம். என்ன நடந்திருக்குண்டா, கடந்த அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி கண்டார பிரதேசத்துல வைத்து ஒருவர் கைது செய்யப்பட்டவர். இவர் இலங்கையினுடைய ஒரு முன்னாள் ராணுவ சிப்பாய் என்றும் அதே போல அதி தீவிர குற்றவாளி என்று சொல்லப்படுகிற இந்த லொகுப்பட்டியினுடைய பிரதான கடத்தல்காரர் என்றும் தெரிய வந்தது. இதற்கு பிறகு இப்ப இவர்கிட்ட நடத்தின விசாரணைகள்ல என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, நான் ஒரு கன்னி வெடியில சிக்கியிருக்கிறேன், இதுல இருந்து என்னால கூடிய விரைவில் தப்பிக்க முடியாது, அதையும் மீறி நான் தப்பிக்க முயன்றா அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள். ஆனா என்னுடைய மனைவிகளுக்கும் குழந்தைகளுக்கும் நான் நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகள் இப்ப வெளிநாட்டு பள்ளிகள்ல கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் எப்ப எந்த தருணத்துல என் மேல துப்பாக்கி சூடுகள் நடைபெறும் என்ற பயத்துல தான் நான் தினம்தோறும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னா இது எல்லாத்தையுமே செய்யக்கூடியது லொகுப்பட்டி என்று சொல்லப்படுகிற பிரதான குற்றவாளியும் அவருக்கு மேல மாகந்துர மதுஷ் என்று சொல்லப்படுகிற இன்னும் ஒரு நபரும் இருக்கிறதாக இந்த ராணுவ சிப்பாய் ஒரு வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். இந்த மதுஷ் மாகந்துர மதுஷ் வழங்கின உத்தரவின் பிரகாரம் தான் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி இலங்கையினுடைய தலைமை காவல்துறை பரிசோதகர் ரங்கஜீவ மேல துப்பாக்கிச் சூடுகள் நடைபெற்றது என்றும் அதுல துப்பாக்கிதாரியாக வந்தது இலங்கையினுடைய முன்னாள் ராணுவ சிப்பாய் ஆமி அசித என்று சொல்லப்படுகிற நபர் என்றும் அவரை முற்றுமுழுதாக அதற்காக தயார்படுத்தினது இந்த லொகுப்பட்டி தான் என்றும் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாம இப்ப இலங்கையினுடைய ராணுவத்திலிருந்து வெளியேறி இருக்கக்கூடிய பல ராணுவ வீரர்கள் இணைத்துக் கொண்டு ஒரு சட்டவிரோத ஆயுத கும்பலை இந்த லொகுப்பட்டி உருவாக்கி இருக்கிறார் என்றும் அதன் மூலம் தான் இந்த துப்பாக்கிச் சூடுகள் எல்லாம் இடம்பெறதாக இன்னும் ஒரு விடயத்தையும் போட்டெடுத்திருக்கிறார். இதற்கு உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் தேதி இலங்கையினுடைய அத்திகிரிய பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது. இதுல கிளப் வசந்த் என்று சொல்லப்படுகிற நபரோட சேர்த்து இன்னும் இரண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டவர்கள். இப்படி இந்த துப்பாக்கிச் சூட்டை திட்டமிட்டு அதை செயற்படுத்தினது இந்த லொகுப்பட்டி தான் என்றும் அந்த நேரத்தில் அவர் பெலாருஸ் நாட்டில் இருந்ததாக இந்த ராணுவ சிப்பாய் வாக்குமூலம் அளிச்சிருக்கிறார். உண்மையிலேயே மிக மிக ஆபத்தான விடயம். ஏனென்று சொன்னா இப்ப இந்த பாதாள உலக குழுவுக்கு கீழே செயற்படக்கூடியது இலங்கையினுடைய முன்னாள் ராணுவ வீரர்கள், அதாவது துப்பாக்கி பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய இந்த முன்னாள் ராணுவ சிப்பாய்கள். இவர்கள் பலர் இப்ப கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைகளை தடுத்து வைக்கப்பட்டிருந்தாலும் வெளியில இந்த துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்குது, இந்த போதைப் பொருள் கடத்தல்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்குது. இதற்கு பிரதான காரணம் என்னன்னு சொன்னா இப்ப அண்மையில இரண்டு நாட்களுக்கு முன்னுக்கு ஒரு சிறைச்சாலையில இருந்து ஒரு மரண தண்டனை கைதி ஒருவர் தொலைபேசி பாவிக்கிற காணொளி வெளியாக இருந்தது. அதுல அவர் புகையிலை அருந்தி கொண்டிருக்கிறார், தொலைபேசி பாவித்துக் கொண்டிருக்கிறார், சகல விதமான வசதி வாய்ப்புகளும் அவருக்கு செய்து கொடுக்கப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இது தொடர்பில் ஒரு விசாரணை முன்னெடுக்கும் போது பூசா சிறைச்சாலையில இருந்து ஒரு மரண தண்டனை கைதி, அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவோட சேர்த்து நான்கு பேரை படுகொலை செய்த குற்றச்சாட்டின் கீழே இப்ப மரண தண்டனை கைதியாக இருக்கக்கூடிய தெமட்டகொட சமிந்த விட்ட இருந்து ஒரு தொலைபேசி கைப்பற்றப்பட்டது. அதே போல அதே சிறைச்சாலையில பதினோராவது அறையில இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தல்காரர் ரகுமானிட்ட இருந்தும் ஒரு தொலைபேசி கைப்பற்றப்பட்டது. இவர்கள் இந்த தொலைபேசி வலையமைப்பை வைத்துக் கொண்டு இன்னமும் இந்த குற்றச் செயல்கள் ஒழுங்கமைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்றும், இந்த போதைப் பொருள் கடத்தல்கள்ல இருந்து துப்பாக்கிச் சூடுகளை நிர்வகிக்கக்கூடியது சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய இந்த குற்றவாளிகள் தான் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த விடயத்தை இலங்கையினுடைய சிஐடி பிரிவு உறுதிப்படுத்தியும் இருக்குது. இதன் பிரகாரம் இப்ப சிறைச்சாலைகள்ல கடுமையான நடவடிக்கை கொண்டு வரப்படுது. அதுல ஒரு கட்டமாக இனிமேல், அதாவது வருங்காலத்துல இந்த கைதிகளை நாங்கள் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்றதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறோம் என்று சொல்லி அதை முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்துற செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதாவது கைதிகள் எல்லாருமே சிறைச்சாலைகள்ல இருந்து கொண்டே நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகள்ல முன்னிலையாகிறதுக்காக டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட போகுது. அதால இந்த சிறைச்சாலைகள் எல்லாமே முக்கியமான இடத்துல இருக்க வேண்டாம் என்று சொல்லி அடுத்த கட்டமாக இந்த காலி சிறைச்சாலை ஒரு தூர பிரதேசத்துக்கு மாற்றப்பட போகுது. ஏன்னு சொன்னா இந்த காலி சிறைச்சாலை அமைந்திருக்கக்கூடிய இடம் ஒரு முக்கியமான வர்த்தக முக்கியம் வாய்ந்த இடம் என்றதால அதுல அதிகமான வருமானங்கள் வர்ற வேறு விதமான ஏற்பாடுகள் செய்யலாம் என்று சொல்லி இப்ப அடுத்த கட்டமாக இந்த காலி சிறைச்சாலையினுடைய இடம் மாற்றம் இடம்பெற போகுது. இதைத் தொடர்ந்து பல சிறைச்சாலைகள் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இருக்கதான் இன்றைக்கு இந்த போதைப் பொருளை கடத்தின குற்றச்சாட்டின் கீழ கைது செய்யப்பட்ட ஒரு tamil நபருக்கு மன்னார் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இப்ப அண்மை காலமாகவே இந்த இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போதைப் பொருளை கடத்துற குற்றச்சாட்டு, இலங்கையில ஒரு இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு போதைப் பொருளை கொண்டு போற குற்றச்சாட்டின் கீழே பல நபர்கள் கைது செய்யப்பட்டவர்கள். இதுல பெரும்பாலானவர்கள் வடக்கு கிழக்கு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. இப்படித்தான் மன்னார் பிரதேசத்திலிருந்து போதைப் பொருளை கடத்தின குற்றச்சாட்டின் அடிப்படையில ஒரு tamil நபர் கைது செய்யப்பட்டு ஒரு நீண்ட விசாரணை நடத்தப்பட்டு நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் வைத்து இவருக்கு எதிரான இறுதி விசாரணைகள் நடைபெறும் போது எந்த விதமான ஆதாரங்களும் இவரை காப்பாற்றக்கூடிய எந்த விதமான ஆதாரங்களும் முன்வைக்கப்படாதால மன்னார் நீதிமன்றம் அவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். ஏனென்று சொன்னா இப்படி இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கும் அதே போல இந்த சட்டவிரோத செயற்பாடுகள் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கும் எதிராக இப்படியான கடுமையான தண்டனைகள் அரங்கேறும் போது இலங்கை கூடிய விரைவில் இந்த போதைப் பொருட்களில் இருந்து விடுபடும் என்று சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடக்க போகுது, எப்படியான நகர்வுகள் எல்லாம் இடம்பெற போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில கைப்பற்றப்படுகிற இந்த போதைப் பொருட்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னன்னு சொன்னா இந்த போதைப் பொருட்கள் இதற்கு முன்னுக்கும், அதாவது இந்த அனுரவனுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னுக்கும் இலங்கைக்கு வந்திருக்குது. மிக சாதாரணமாக சமூக பழக்கத்துல இருந்திருக்குது. அதே போல இப்பவும் கைப்பற்றப்படாம கைது செய்யப்படாம சமூகத்துக்கு வந்திருந்தா அது எப்படிப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கும். அதே போல இதை நாங்கள் முழுமையான கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும் என்று சொன்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய எந்த விதமான சட்டங்களை இலங்கை பின்பற்றணும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.